Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேவையில்லாமல் கவலைப்படுகிறாய், தேவையில்லாமல் தான் கண்ணீரும் வடிக்கிறாய். நீ யார்? நீ யாருடையவர்? நீ யாருக்கு சொந்தமானவர்? இதை முதலில் நீ தெரிந்து கொள். அதை நீ தெரிந்து கொண்டாலே பல கேள்விகளுக்கு பதிலும் கிடைத்துவிடும். நீ யார் என்பதையும், நீ யாருடையவள் என்பதையும், நீ யாருக்கு சொந்தமானவள் என்பதையும் தெரியாமல் தான் நீ இத்தனை கஷ்டங்கள் படுகிறாய். நான் சொல்வதை முழுமையாக கேள். ஒரு ஊரில் ஒரு பணக்காரர் இருந்தார். அவர் மிகவும் இரக்க குணம் கொண்டவர். ஊரில் யாராவது பசியாக இருந்தாலோ அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடி ஓடி போய் உதவி செய்பவர் அவர். ஊரில் இவர் மீது மிகுந்த பாசமும் மரியாதையும் இருக்கும். இவர் இருந்த இடத்தில் பசி பட்டினி என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் இருந்தது. அப்பொழுது அவர் நினைத்தார், எனக்கு திருமணமானால் எனக்கு வரும் மனைவியை நான் செய்யும் உதவிகள் எல்லாம் தடைப்பட்டு மக்களுக்கு எதுவுமே என்னால் செய்ய முடியாமல் போய்விடுமோ என்ற பயத்தில் பெண் பார்ப்பதை மிகவும் கவனமாக இருந்தார். அப்படி இருக்கையில் பக்கத்து ஊரில் இவரை போலவே ஒரு ஜமீன்தார் இருக்கிறார். அவர் குடும்பமே இல்லாதவருக்கும் இயலாதவருக்கும் உதவி செய்வது மட்டுமே அவரது குறிக்கோளாக வைத்திருக்கிறார் என்று இவர் கேள்விப்பட்டார். அப்பொழுது இவருக்கு மிகவும் சந்தோஷம். உடனே போய் அந்த பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண் வந்த பிறகும் இவர் செய்யும் உதவிகள் தடையாகவில்லை. அப்பொழுது இவருக்கு குழந்தை பிறக்கும் நேரம் வந்துவிட்டது. அப்பொழுது அவருக்கு ஒரு கவலை, இறைவனே, என் மனைவி என் எண்ணம் போல் அமைந்து விட்டாள், அதே போல நாளை என் பிள்ளையால் என் மக்களுக்கு செய்ய எந்த தடையும் இருக்கக்கூடாது என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். நல்லபடியாக குழந்தையும் பிறந்தது, வளர்ந்தும் விட்டது. அந்த குழந்தை விளையாடி கொண்டிருந்த போது ஒருவர் மிக அவசரமாக அழுதபடியே அவர் வீட்டின் முன் நின்று கதறிக் கொண்டிருந்தார். அவரது மனைவி ஓடி வந்து என்ன என்று கேட்டு கொண்டிருந்தார். இதை கேட்ட அந்த குழந்தை ஓடி வந்து அந்த அழுதவர் முன் நின்று தன் கழுத்தில் இருக்கும் சின்ன செயினை கழற்றி அவரிடம் கொடுத்து விட்டார். இதையெல்லாம் பார்த்தபடியே அவர் வந்து கொண்டிருந்தார். இதை பார்த்ததும் அவருக்கு மிகவும் சந்தோஷம். உடனே, இறைவா, என் குழந்தை என்னை போலவே உதவி செய்யும் குணத்தோடு தான் பிறந்திருக்கிறார், எனவே உங்களுக்கு ரொம்ப நன்றி என்றாராம்.
அதே போலத்தான் ஒவ்வொரு தாயும் தகப்பனும் நினைப்பது தன்னை விட எல்லாவற்றிலும் தன் குழந்தை மேன்மை அடைய வேண்டும் என்று நினைப்பார்கள். இப்பொழுது நான் உன்னிடம் கேட்கின்றேன், நீ யாருடைய பிள்ளை? நீ யாரை போன்று இருக்க வேண்டும்? நீ யாருக்கு சொந்தமானவர்? நீ பிறக்கும் போதே என் பிள்ளையாகத்தான் பிறந்தாய். அப்படி இருக்க நீ என் பிள்ளை, என் உயிரான என் பிள்ளை நான் தான் உன் தகப்பன். அப்பொழுது என் என் குணம்தானே உனக்கு இருக்க வேண்டும். என் பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம், காத்திருப்பு, இரக்க குணம் என்று அனைத்தும் உனக்கு இருக்கிறது. நீ என்னை விட ஒரு பண்பு உள்ளவனாக உன்னை பார்க்க நான் ஆசைப்படுகிறேன். இப்பொழுது நீ யார் என்று புரிந்து கொண்டாயா? உன்னை நான் உன் சரியான துணையிடம், அதாவது உன்னை அழகாக பார்த்து கொள்ளும்படி, உன்னை சந்தோஷமாக வைத்துக்கும்படி அவரிடம் நீ சென்றால் நீ நிம்மதியாக இருப்பாய் என்று நீ நம்பும் ஒருவரிடம்தான் நான் உன் உன்னை ஒப்படைப்பேன். அவரின்றி நீ இல்லை, நீ இன்றி அவர் இல்லை என்ற குணம் படைத்தவராகத்தான் உனக்கு மணவாளனாக அமைவார். எனவே உனக்கு எது சரியோ அதுவே நான் உனக்கு தருகிறேன். நிம்மதியாக உறங்கச் செல். உன்னுடைய நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.